அனைவருக்கும் வணக்கம். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். இதற்காக தான் சித்தர்களும் மகான்களும் கடுமையாக பாடுபட்டாங்க. ஆனால் அந்த ஆசைகள் நிறைவேறாமலே ஒவ்வொரு சித்தர்களும் தன்னை மறைத்து கொண்டார்கள், ஜீவ அடக்கம் ஆகிவிட்டார்கள். இப்பொழுது நல்ல நூல் எது, எந்தெந்த நூல்களை படிக்கலாம், நூல்களில் உள்ள கருத்துகள் எந்த கருத்துக்கள் சரியானது, இப்படி நூல்களை பற்றி பலவிதமான சந்தேகங்கள்லாம் இருக்கு. இப்போ நல்ல நூல் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு லைப்ரரிக்கு போகிறோம், நல்ல நூலை போய் நீங்கள் தேடணும்னா ரொம்ப நேரம் ஆகும். இப்போ நல்ல நூல், இது சரியில்லாத நூல் எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போ அதுக்கும் நம்ம எப்படி இருக்கணும்? அறிவாளியாக இருக்கணும். எதை நாம் படிக்க போகிறோமோ அதை சார்ந்து அனுபவங்கள் இருக்கணும், தெளிவு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எது சரியான நூல், எது சரியில்லாத நூல் அப்படி கண்டுபிடிக்கணும். இப்போ ஞானத்தை பற்றி, தத்துவங்களை பற்றியும் உலக வாழ்க்கையும் சில நூல்கள் இருக்கு அப்படின்னா நாங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவோம். இப்போ ஒரு ஃபிசிக்ஸை பற்றியோ கெமிஸ்ட்ரியை பற்றியோ ஒரு நூல் இருக்குன்னா எங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது, அதை சார்ந்து எங்களால் எதுவுமே சொல்ல முடியாது. அப்போ இந்த ஆன்மீக நூல்கள், மற்ற தத்துவ நூல்கள், இல்லை வாழ்க்கை சார்ந்த நூல்கள், அறம் சார்ந்த நூல்கள், இதற்கெல்லாம் நம்ம வந்து எது சரியான நூல், எது தவறான நூல் அப்படின்னு நம்ம வந்து விளக்கம் கொடுத்துடலாம். இப்போ நாங்கள் வந்து லைப்ரரிக்கு போகிறோம். லைப்ரரிக்கு போய் புக்கை ஒன்று எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும். சில நேரத்தில் போனவுடனே கிடச்சிரும். சில நேரம் புக்கே கிடைக்காம திரும்பி வந்திருக்கிற நாட்களும் உண்டு. ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்பு இப்படியெல்லாம் தேடி சில நூல்களை எடுத்து முதல் பக்கம் ஒரு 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 பத்து வரி இருபது வரியை படிச்சிட்டோன்னா அந்த நூல் சரியான நூலா சரியில்லாத நூலான்னு எங்களுக்கு தெரிஞ்சிடும். உடனே எடுத்து எடுத்து வச்சிருவோம். இப்படி ஒவ்வொரு நூல்களையாக பார்த்து பார்த்து எடுத்து எடுத்து வச்சிருவோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்குரிய அனுபவங்கள் தான் அதை வந்து கற்றுத்தரும்.
இப்ப நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும், எந்த நூல் உங்களோட வாழ்க்கையை வழிநட சரியான வழி நடத்தி செல்கிறதோ அது வந்து சரியான நூல். எந்த நூல் துன்பத்திலிருந்து உங்களை விடுதலை ஆக்குவதற்கு சரியான வழியை சொல்கிறதோ, உங்களுடைய சந்தேகங்களுக்கு எந்த நூலில் பதில் இருக்கிறதோ, இந்த நூல்கள் அனைத்தும் சரியான நூல்களே. நீங்க தெளிவாக தெரிந்து கொள்ளணும். ஒன்று. ரெண்டாவது, அந்த நூலை நாம் படிக்கும்பொழுது நாம் சஞ்சலப்படக்கூடாது. ஒன்று, நம்மளோட புத்தியோ மனமோ அறிவோ கீழ்நிலைக்கு கொண்டு செல்லக்கூடாது. அப்படிப்பட்ட நூல்களாக இருக்கணும். நல்லதுகளை நல்லவைகளை போதிக்கின்ற நூல்களாக இருக்க வேண்டும். கெட்டவைகளை அதிகமாக அதில் சொல்லியிருக்கக்கூடாது. இன்ப துன்பங்கள் ரெண்டத்தையுமே சொல்லியிருக்கலாம். அது பேலன்ஸ் தான். மனிதன் வாழ்க்கையில் மாறி மாறி நடக்கக்கூடியது தான் அது. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதிகம் உங்களை வந்து துன்பத்தில் ஆழ் ஆழ்த்துற மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. ரெண்டு, கெட்டது அதில் அதிகமாக சொல்லியிருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட நூல்களை நம்ம தூக்கி தூர போட வேண்டும். இன்னும் கேட்க போனால் நூல்களில் முக்காவாசி நூல்கள் குப்பை நூல்களாகவே இருக்கின்றன. ஒரு பத்து புத்தகத்தை படிச்சீங்கன்னா நீங்கள் ஒரு புத்தகம் எழுதிடலாம். அதுக்கும் மெனக்கிடணும். ஆனால் அந்த அந்த நூல் மற்றவர்களுக்கு உபயோகப்படுமா என்றால் உபயோகப்படாது. அது மட்டுமல்லாமல் அந்த நூல் நம்மை நம்மளோட கற்பனையோ அறிவையோ சார்ந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. அது மற்றவர்களுடைய அறிவு, அதை எடுத்து தான் ஒரு சில பேர் எழுதியிருப்பாங்க. இப்படி நூல்களில் பல ரகம் இருக்கு. அப்பொழுது நாம் தெளிவாக ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ வந்து திருக்குறள் இருக்கு. திருக்குறளை நீங்கள் வந்து படிக்கலாம் என்பது உலகம் அறிந்தது. என்றால் அதில் வந்து தேவையில்லாத செய்திகள், உங்களை வந்து கெட்டதை பற்றி பேசக்கூடியது அதை மாதிரி நிறைய இல்லை. அப்போ ராமாயணம், மகாபாரதம், அதில் நல்லவைகளை மட்டும் நீங்கள் ஃபில்டர் பண்ணி அன்னப்பறவை மாதிரி எடுத்துக்கணும். இல்லாட்டினா அதை விட்டுடுங்க. உபநிடதங்கள், இது எல்லாத்தையும் எந்த நூட்களாக இருந்தாலும் அதில் சொல்லும் நல்லவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், கெட்டவைகளை அப்படியே தூக்கி போட வேணும். ஆனால் இந்த மனமாகப்பட்டது அதை செய்யாது. எது கெடுதலோ அதை முதலில் எடுத்துக்கொள்ளும், நல்லவைகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளாது. அதற்காக தான் எது நல்ல நூல்கள் என்று ஆய்வு பண்ணுவது மிக அவசியமாக உள்ளது. அப்ப தமிழ் நூலில் திருக்குறள் எடுத்துக்கலாம். அப்புறம் நிறைய நூல்கள் இருக்கு. தமிழ் நூல்கள் நிறைய நூல்கள் இருக்கு. அது எல்லாம் நம்மளோட வாழ்க்கையை சீர்படுத்துகின்றனா வா என்று பார்த்து நீங்க வந்து படித்துக் கொள்ளணும். என்னை பொறுத்தவரையில் திருக்குறள் அதிலேயே சில குழப்பங்கள்லாம் இருக்கு. திருவள்ளுவரை போல ஒரு மிகப்பெரிய அறிவாளியை நீங்க பார்த்து கொள்ளவே முடியாது. எங்கெங்கெல்லாம் நயமாக சொல்ல வேண்டுமோ அங்கமா அங்கெல்லாம் நயமாக கூறியிருக்கிறார். திருக்குறளுக்கு நிறைய அர்த்தங்கள், தெளிவுரை நிறைய பேர் எழுதியிருக்காங்க. இப்போனா அவ்வளோ தெளிவுரைகள் ஒருத்த ஒருத்தவங்களுக்கும் ஒன்று ஒன்று தோணுதுன்னா திருக்குறள் எவ்வளோ புகழ் வாய்ந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அது மட்டும் அப்படிதான் இருக்கான்னு பார்த்தா சித்தர்களோட எல்லா நூல்களுமே அப்படிதான் இருக்கு. இப்போ திருமூலர் எழுதின திருமந்திரம் எடுத்துங்க, அகத்தியர் ஞானம் எடுத்துக்கோங்க, இதே மாதிரி நிறைய நூல்கள் இருக்கு. அந்த நூல்களில் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் எழுதிய அந்த சித்த வேதத்தையும் நீங்கள் வந்து சேர்த்துங்க. ஏன் அப்படின்னா அதில் உங்களுக்கு எல்லாமே உங்களை மேல்நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய அனைத்து கருத்துகளும் அனைத்து விஷயங்களும் இருக்கும். அங்கே வந்து கீழே உங்க உங்களை வந்து கீழே இறக்குவதற்கான உங்களுக்கு தவறான செய்திகளை அதில் கிடையாது. எல்லாமே உங்களை மேல்கதிக்கு கொண்டு செல்வதற்கான எல்லா பதில்களும் அதில் இருக்கும். இப்போ திருக்குறளும் அப்படிதான். சித்தர்களோட பதினெட்டு சித்தர்களோட நூல்கள் அத்தனையும் அப்படிதான். நம்மளோட தமிழ் நூல்கள் அனைத்தும் அப்படிதான் இருக்கும். சீவக சிந்தாமணி, அகநானூறு, புறநானூறு, குண்டலகேசி, இது மாதிரி நீங்கள் வந்து நிறைய நூல்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இந்த கதையெல்லாம் சொல்லுதில்ல சில நூட்கள், அந்த கதையெல்லாம் சொல்கிற நூல்களெல்லாம் நீங்கள் வந்து தவிர்த்திடலாம். ஞான நூல்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிகபட்சமாக ஞான நூல்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சித்தர்கள் எப்பொழுதுமே தப்பாக சொல்லியிருக்க மாட்டார்கள். நம் வாழ்க்கையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நூலை படிக்க வேண்டும். ஆனால் சில நூல்கள் என்ன, கற்பனை கற்பனையோட உச்சத்துக்கு போன நூல்கள்லாம் இருக்கு. நிறைய விஷயங்கள் கற்பனையை சொல்ற நூல்லாம் இருக்கு. நமக்கு தேவை அந்த நூல்கள்லேருந்து சில அறிவுரைகளை எடுத்துக்கணும். நல்ல கருத்துக்களை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். எனக்கு கற்பனை வேணாம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படின்னா அந்த கற்பனை சொல்லக்கூடிய நூல்களை எல்லாம் நீங்கள் விட்டுடணும். இந்த கம்பராமாயணம் அதெல்லாம் வந்து கற்பனைகள்லாம் அதிகம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் விட்டுடணும். அதில் உள்ள நல்ல கருத்துக்களை நீங்கள் எடுத்துக்குங்க. நமக்கு ஏன்னா சித்தர்கள் நூல்லையே உங்களுக்கு தேவையானது எல்லாமே கிடைச்சிரும். அப்போ மற்ற நூல்களில் திருக்குறள்லேயே எல்லாமே கிடைச்சிரும். ஏதாவது ஒரு நூலை நீங்கள் படிச்சீங்கன்னா போகிறோம். எல்லா நூல்களிலும் வார்த்தைகள் வெவ்வேறு, ஆனால் எல்லா நூல்களின் அர்த்தம் ஒன்று தான். அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு ஒரு நூலை படிச்சீங்கனாலே போதும், எல்லா நூல்களையும் படித்ததற்கு சமம். இப்போ திருமந்திரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஒரு நூலை படிச்சீங்கன்னா எல்லா நூல்களையும் படித்ததுக்கு சமம். திருக்குறள் ஒரு நூலை படிச்சீங்கன்னா எல்லா நூல்களையும் படித்ததுக்கு சமம். வார்த்தைகள் வெவ்வேற மாற்றி போட்டு இருக்குமே தவிர கருத்துகள் எல்லாமே ஒன்றுதான். அதே போல சித்தவேதமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நூல்கள்லாம் வார்த்தைகள் வேற வேற இருக்கு. அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப இப்படிப்பட்ட நூல்களை வந்து நீங்க படிக்கணும். இதுல ஒரு சிக்கல் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தெளிவுரை சரியா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்க அங்கதான் குழப்பம். தெளிவுரைகள் நிறைய பாடல்களுக்கு சரியாகவே இல்லை, தவறான தெளிவுரை இருக்கு. அதுவும் எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரியும் இல்லை. அந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்கு. இப்போ பாரதியார் நூல்கள் அதெல்லாம் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு படிக்கலாம், அதை பற்றி எந்த பிரச்சனையுமே இல்லை. எல்லாமே பாசிட்டிவான நூல்கள் தான் பாரதியாரோட நூல்கள் எல்லாம். அங்கங்கே ஒன்று ரெண்டு குழப்பங்கள் வரலாம், மற்றபடி எல்லாமே உங்களை வந்து வ சரியான வழி நடத்தக்கூடிய நூல்கள் தான். அப்படி தெளிவுரை நீங்கள் திருக்குறளை பொறுத்த வரைக்கும் பரிமேலழகரை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிலேயும் சில ஒன்று ரெண்டு சிக்கல்கள் இருக்கின்றன. அது ஞானத்தில் நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்க வேணாம், உலகவாசிகள் அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேணாம். இந்த அகரமுகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, இந்த இந்த ஒரு குறள் இருக்கு இல்லையா, இந்த ஒரு குறளுக்கு நீங்கள் தெளிவுரை எழுதுவது மிக மிக கடினமான ஒன்று. இதுவரைக்கும் என்னை பொறுத்த மட்டில் யாரும் சரியான தெளிவுரை எழுதவே இல்லை என்பதுதான் உண்மை. ஏன்னா அவர் புத்திசாலி, அறிவாளி, ஆதி பகவான் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்குள்ள இந்த ஆதின்ற ஒரு ஒருத்தர், பகவான்ற ஒரு அம்மா இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரு கதையெல்லாம் படிச்சிருப்பீங்க. வள்ளல வள்ளுவனாரும் ஔவையாரும் சகோதரர்கள் சகோதரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அதெல்லாம் இந்த இந்த சில கதைகள்லாம் சொல்றாங்கல்ல, இந்த கதைகள் எல்லாமே கொஞ்சம் கூடவும் குறைச்சலும் சொல்லப்பட்ட கதைகள். அதை வந்து ஒருவரை வந்து மேல்நிலைப்படுத்தி சொல்ல வேண்டும் என்பதற்காக சில கற்பனையெல்லாம் கலந்து சொல்றது.
அது யாரா இருந்தாலும் சரி, மகான்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, கற்பனை ஒரு தவறான விஷயத்த அவங்க அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்கிற மாதிரி இல்லை. அது யாரா இருந்தாலும் சரி, அதை அவர்கள் கூறவும் இல்லை. அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ வள்ளுவர் வந்து அவரை பற்றி எழுதியிருக்காருன்னா எழுதலை, அவர் குறளை எழுதியிருக்காரு. அதை பற்றி இவங்க அதில் வந்து உங்களுக்கு முகவுரை எழுதினவர் பார்த்தீங்கன்னா அதை வந்து வேற மாதிரி எழுதியிருப்பாங்க. அது எழுதினவரை சார்ந்தது. அதில் சில குழப்பங்கள்லாம் இருக்குது. மற்றபடி திருக்குறள்ங்கிறது வந்து ஒரு சரியான நூலாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுவும் அறத்துப்பால், பொருட்பால், இதை வந்து ரெண்டத்தையும் நீங்கள் வந்து தெளிவாக எடுத்துக்கணும். நீங்கள் வந்து காமத்துப்பாலுக்கு நீங்கள் போகவே வேணாம். அது வேற சப்ஜெக்ட், அது நமக்கு அது சம்மந்தம் இல்லாத சப்ஜெக்ட். அது சம்மந்தப்பட்டவர்கள் அதை தெரிந்து கொள்வார். அதுலேயும் சில குழப்பங்கள் இருக்குது. நம்ம அரசார்ந்ததுன்னா இது ரெண்டத்தையும் எடுத்துக்கணும், இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கணும். மற்றபடி சித்தர்கள் நூல்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்களே அதில் இருக்காது. எல்லாம் நமக்கு தேவையான விஷயங்களாகவே இருக்கும். அதில் நீங்கள் ஒன்றுத்தையும் விட்டுட முடியாது. ஆனால் என்ன அப்படின்னா மூவாயிரம் பாடல்கள் எழுதியிருக்காரு திருமந்திரத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு தேவையானது ஆயிரம் பாடல்கள் தான். பாக்கி எல்லாமே துணை பாடல்கள் தான். எல்லாம் ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கும். அப்போ அவர் சொல்ல வேண்டிய கருத்து அதுக்குள்ளாரே சொல்லியிருப்பார், அதுவே போதுமானது. மற்றது எல்லாம் அதை அதை வந்து விவரித்து சொல்லக்கூடிய பாடல்கள் அங்கே ஒன்று ரெண்டுமா அப்படியே இருக்கும். அப்படி நிறைய நூல்கள் இருக்கு. அப்போ இதில் நீங்கள் என்ன தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை சந்தேகங்களிலிருந்து உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குது, அந்த குழப்பத்தை தீர்க்கிற நூல் எதுவோ அதை தான் நீங்கள் வந்து படிக்க வேணும். அதில் நீங்கள் வந்து சிறந்த நூல் என்றால் நீங்கள் வந்து சித்தர்கள் நூல், திருக்குறள், அகநானூறு, புறநானூறு, இது மாதிரி கதையை பற்றி சொல்லாத நூல்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நூல்களை உங்கள் வாழ்க்கையை நெறிப்படுத்தி உங்களுக்கு சரியான விதத்தை எது சொல்லித்தரதோ அதுவே சரியான நூல். வள்ளுவன் சொன்ன மாதிரி எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த அறிவுங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. ஆனால் நிறைய பேருக்கு நீங்க எல்லாருமே தெளிந்த அறிவு கிடையாது, ஞானம் கிடையாது. அந்த ஞானம் அடி அடைந்தவர்கள் எழுதிய நூல் அது. அதுக்கு பல்வேறு அர்த்தம் இருக்கும். சிற்றறிவை வச்சுக்கிட்டு இதுதான் அர்த்தம் அப்படிங்கிறது வந்து புரிஞ்சுக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமம். அதுல சின்ன குழப்பம் இருக்கு. மற்றபடி உங்களை எது சரியான வழியில் வழி நடத்தி செல்கிறதோ அவை எல்லாமே சரியான நூல்கள் தான். நன்றி, வணக்கம்.